ஓம் சக்தி தாயே, எல்லாம் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்களுக்கு புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு பெரும் பணம் வரும் கைரேகை அமைப்பு. அதாவது கைரேகையின்படி பெரும் பணம் தரும் கைரேகை அமைப்பு. பெரும் பணம் வர வேண்டும் என்றால் 7 வழியில பணம் வரும். 7 ரேகைகள் மூலமாக பெரும் பணம் வரும். மிச்சப்படி மேடுகள் மூலமாக நிறைய பணம் வரும். அது நிறைய ப்ராசஸ் இருக்கு. இப்போ இன்னைக்கு பெரும் பணம் வேற வர வேண்டும் என்றால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு பணம் வரணும்னா நமக்கு இந்த முக்கியமான ரேகைகள் 7 ரேகைகள்லேருந்து பணம் வரும். அதை வந்து நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கையில் முதல்ல ஆயில் ரேகையை பார்க்க போகிறோம். ஆயில் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, ஆரோக்கிய ரேகை, தார ரேகை. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம முதல்ல ஆயில் ரேகையை பற்றி பார்க்க போகிறோம். ஆயில் ரேகையிலிருந்து எந்த மேட்டுக்கு கிளை சென்றாலும் மேல் நோக்கி கிளை சென்றால் மிகவும் சிறப்பான அமைப்பு. ஆயில் ரேகையிலிருந்து மேல் நோக்குனா லைட்டாக கிளை வருதுன்னு வச்சுங்க, இப்படி வருது. இப்போ ஆயில் ரேகையிலிருந்து இப்படி லைட்டாக மேலே கிளை வருதுன்னு வச்சுங்க, மிகவும் சிறந்த அமைப்பு. இதே கிளை இப்படி நேராக ஒரு மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க, இப்படி நேராக குருமேட்டுக்கு போகுது சார், மிகவும் சிறந்த அமைப்பு. இந்த ஆயில் ரேகையிலிருந்து கிளை மேல் நோக்கி போனால் அதிர்ஷ்ட ரேகை, அதிர்ஷ்ட கிளைன்னு சொல்லுவோம். இது குருமேட்டுக்கு போச்சுன்னா நல்ல ஒரு சிறந்த ஒரு போதுங்கிற அளவுக்கு பணம் வந்துடும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் அளவுக்கு பணம் நிறைய வரும். பெரும் பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை மூலமாக உங்களுக்கு வேலை, அதிகார பதவி மூலமாக பணம் வரும். இப்ப இந்த இதுல இருந்து சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா அது வந்து விதி ரேகை ஆயிரும். வாழ்க்கையில எந்த வயசுல இருந்து இங்க ரேகை போகுதுன்னு பார்த்துக்கணும். அந்த வயசுல இருந்து உங்களுக்கு வேலை மூலமாக, பொருள் மூலமாக, வேலை மூலமாக செல்வம் வரும். இப்ப சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா அது சூரிய ரேகை ஆயிரும். புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப புதன் மேட்டுக்கு இதுல இருந்து ஒரு ரேகை போகுது சார். ஏதாவது ஒண்ணுதான் போகும். அந்த மாதிரி புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா வியாபாரம் மூலமாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. கீழ் நோக்கின கிளைகள் வருது சார். இப்படி கீழ் நோக்கின கிளை வருது அப்படின்னா இதுலயும் பணம் வரும். ஆனா வியாதி வந்து அதை அனுபவிக்க முடியாத அளவுக்கு பண்ணிக்கிறோம். சரிங்களா? இப்ப ஆயில் ரேகையில இருந்து பணம் வர்றதை பத்தி பார்த்துட்டோம்.
அதுக்கு அடுத்தது நம்ம புத்தி ரேகையை பார்க்க போகிறோம். சரிங்களா? ஒன்று ஒன்றா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும், அதனால நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இப்போ ஆயுள் ரேகை நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது நம்ம புத்தி ரேகையை பார்க்க போகிறோம். புத்தி ரேகை இப்படி ஆயுள் ரேகையிலேருந்து ஒட்டி நேராக இப்படி வந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. ஆயுள் ரேகையிலேருந்து ஒட்டி மேலே வந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. அதே மாதிரி இந்த புத்தி ரேகை இருக்கு இல்லையா, புத்தி ரேகை ஒரு சில பேருக்கு குருமேட்லேருந்து இப்படி ஆரம்பிக்க வரும், இப்படி வந்து வரும், இதோட சேர்ந்து வரும். இப்படி வந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இல்லைன்னா இங்கிருந்து புத்தி ரேகையிலேருந்து ஒரு குருமேட்டுக்கு ஒரு ரேகை போனாலும் மிகவும் சிறந்த அமைப்பு. புத்தியால் வாழ்க்கையில் திறமையால் நல்ல ஒரு பெரிய வேலை, அதன் மூலமாக நல்ல வருமானம், பெரும்பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இங்கிருந்து சனி மேட்டுக்கு இப்படி ரேகை போகலாம், இதில் தொடாமல் போகலாம், இந்த புத்தி ரேகையிலேருந்து போகலாம். ஆனால் இதுலேருந்து ஒரு கிளை போயிடுச்சுன்னு வச்சுங்க, இந்த மாதிரி இந்த புத்தி ரேகையிலேருந்து ஒரு கிளை போகக்கூடாது. நல்லா புரிஞ்சுங்க, நல்லா பார்த்து கேர்ஃபுல்லா. இந்த புத்தி ரேகையிலேருந்து கிளை சனி மேட்டுக்கு போச்சுன்னா அந்த வயதில் சண்டை சச்சரவு மரணம் உண்டாகும். சரிங்களா? இப்ப அதே மாதிரி தான் இப்ப இதுல இருந்து சூரிய மேட்டுக்கு போகலாம், சூரிய மேட்டுக்கு போகலாம் ரேகை. அதே மாதிரி புதன் மேட்டுக்கும் போகலாம். ஆனா இதுல இருந்து வளைஞ்சு போகக்கூடாது, இதுல இருந்து கிளை கலைச்சு போகக்கூடாது. கிளை கலைச்சு போச்சுன்னா அது தவறான ஒரு அமைப்பு. இந்த ரேகை சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா புத்தியின் மூலமாக நல்ல ஒரு பெரும் பொருளாதாரம் ஈட்டுவதற்கு வாய்ப்புண்டு, பெரும் பணம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி இந்த புத்தி ரேகையிலிருந்து புதன் மேட்டுக்கு போச்சுன்னா புத்தியால் பெரும் வியாபாரி ஆவதற்கு வாய்ப்புண்டு, பணம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. அதுக்கு அடுத்தது நம்ம இறுதி ரேகையை பார்த்துருவோம். இறுதி ரேகை மூலமாகவும் பணம் வரும். இப்ப இங்க இருந்து ஆரம்பிச்சு இப்படி போறதான் இறுதி ரேகை. இந்த இறுதி ரேகை மூலமாகவும் பணம் வரும். இப்படி ரேகை இறுதி ரேகை குருமேட்டுக்கு இருந்துச்சுன்னு வச்சுங்க, நல்ல ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி கிட்டும். இந்த இறுதி ரேகை இப்படி நேரா இப்படி போயிடுச்சு, நேரா லாஸ்ட் வரைக்கும் போயிடுச்சுன்னு வச்சுங்க, சர்வாதிகாரியாக சர்வாதிகாரம் இருப்பதற்கு வாய்ப்புண்டு. அதன் மூலமாக பணம் வரும், சம்பாதிப்பார்கள். இப்ப இதிலிருந்து இப்ப இறுதி ரேகையிலிருந்து கிளை போனாலும் சரி, இல்ல ஒரு ரேகை போனாலும் சரி, இன்னொரு வருமானம் விதி ரேகை, விதி சனிமேட்டுக்கு போனால் விதி ரேகை ஆயிரும். இன்னொரு வருமானம் விதி ரேகையும் இருக்கு, கையில விதி ரேகையும் இருக்கு. இன்னொரு ரேகை போச்சுன்னா அந்த இறுதி ரேகையிலேருந்து 50 வயசுக்கு மேல இன்னொரு வருமானம், இன்னொரு பொருளாதாரம் மேம்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. 2-3 வருமானம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதே மாதிரி சூரிய ரேகை போகுது சார், இறுதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை போகுது, கிளை கழிச்சு போனாலும் சரி எப்படி போனாலும் சரி மிகவும் சிறந்த அமைப்பு. உங்களுக்கு 50 வயசுக்கு மேல பொருளாதாரம், வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் மேட்டுக்கு போனாலும் நல்ல சிறப்பான அமைப்பு.
இந்த மாதிரி போச்சுன்னா மிகவும் சிறப்பு. ஏதாவது ஒன்று போச்சுனாவே நீங்கள் வாழ்க்கையில் போதுங்கிற அளவுக்கு பணம் சம்பாதிச்சுக்கலாம். ஆயில் ரேகையை பார்த்துட்டோம், புத்தி ரேகையை பார்த்துட்டோம், அதே மாதிரி இருதய ரேகையை பார்த்துட்டோம். இருதய ரேகையில் இப்படி கீழ் எலும்பின ரேகைகள் வந்ததுன்னா பாசம் அதிகமாக இருக்கும், பாசத்தினால் ஏமாறுவார்கள்னு சொல்லிடலாம். அதே மாதிரி இப்போ இதுல இருந்து ஒரு கிளை கலைச்சி சந்திரமேட்டுக்கு போகுது சார். சந்திரமேட்டு பக்கம் திரும்பி இருக்கு, மிகவும் சிறந்த அமைப்பு, வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த புத்தி ரேகையில இருந்து ஒரு கிளை கலைச்சி லைட்டா மேல திரும்புது சார், இதுவும் சிறந்த அமைப்பு. வாழ்க்கையில் கனவு மூலமாக நிறைய நம்ம வாழ்க்கையில் எப்படி என்னென்ன பண்ணணுங்கிறது கனவு மூலமா தெரியும். அதன் மூலமாகவும் பணம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணம் சம்பாதிக்க எண்ணம் தோன்றும், வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவாங்க. இதுல இருந்து கிளை கலைச்சி இப்படி போய் இருதய ரேகை வெட்டி போகக்கூடாது, இதுல இருந்து போயிட்டு சனிமேட்டுக்கு போகக்கூடாது. இந்த மாதிரி கிளை கலைச்சி போச்சுன்னா அது தவறான அமைப்பாயிரும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த புத்தி ரேகையில இருந்து கிளை கலைச்சி போகக்கூடாது, ரேகை போச்சுன்னா நல்லது. இப்போ அதுக்கு அடுத்தது நம்ம ஆரோக்கிய ரேகையை பார்க்க போறோம். இது ஆரோக்கிய ரேகை, புதன் மேட்டுக்கு போறது ஆரோக்கிய ரேகை. ஆரோக்கிய ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் இருந்ததுன்னா நல்ல உடல் பலம், மனோபலம் எல்லாம் அதிகமாக இருக்கும். அதில் பணம் நிறைய வரும். இன்னும் இந்த ஆரோக்கிய ரேகையிலேருந்து ஒரு ரேகை குருமேட்டுக்கு போகுது சார். குருமேட்டுக்கு போச்சுன்னா மிகச்சிறந்த நல்ல ஒரு வருமானம், பணம், செல்வம், செல்வாக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு வேலை மூலமா. அதே மாதிரி இதுல இருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். இந்த ஆரோக்கிய ரேகையிலிருந்து எந்த மேட்டுக்கு மேல் நோக்கி சென்றாலும் மிகவும் சிறப்பான பலன், அந்த மேட்டோட பலன் அதிகப்படும். இப்ப அது எதுவுமே இல்லை சார், உங்களுக்கு எதுவுமே இல்லை. இப்ப இருதய ரேகை பார்த்தாச்சு, புத்தி ரேகை பார்த்தாச்சு, ஆயில் ரேகை பார்த்தாச்சு, ஆரோக்கிய ரேகையும் பார்த்தாச்சு. அதுக்கு அடுத்தது தார ரேகையை வச்சு பார்க்கணும். தார ரேகைப்படி எப்படி உங்களுக்கு பெரும் பணம் வரப்போகிறது? திருமணத்துக்கு பிறகு பெரும் பணம் வர வேண்டும் என்றால் அந்த தார ரேகையை பார்க்கணும். சரிங்களா? தார ரேகையை பார்த்தாக்க பெரும் பணம் வருமா வராதா அப்படிங்கிறது இது தார ரேகை. இதுல இருந்து பெரும் பணம் வரணும் அப்படின்னா உங்களுக்கு சந்திரமேட்டில இருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு இப்படி போயிருக்கும். காதல் திருமணம், திருமணத்தின் மூலமாக பணம் வர வேண்டும் என்றால் எந்த வயதில் இந்த தார ரேகை இருக்கிறதோ அந்த வயதிற்கு மேற்பட்டு, இப்ப இது வந்து கரெக்டா ஒரு 30 வயசுல இருக்கு சார். 30-35 வயசுல இருக்கும்போது அந்த வயசுல இருந்து உங்களுக்கு திருமணமாகி தாரம் மூலமாக திருமணமான பிறகு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே ஒரு விதி தான். இதே மாதிரி திருமணமான பிறகு வாழ்க்கையில செட்டில் ஆகிறதுக்கு பணம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா வெளிநாடு, வெளியூர், வெளிதேசம் சென்று திருமணமான பிறகு வாழ்க்கையில போதுங்கிற அளவுக்கு பணம் வரும். இப்ப நான் சொல்றது எல்லாமே பெரும் பணம் வரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி இந்த சுக்கிரமேட்டுல இருந்து சுக்கிர மேட்லேருந்து சூரிய ரேகை இப்படி போகுது சார், போதும் சார் உங்களுக்கு போதுங்கிற அளவுக்கு வரதட்சணை பணம். அதாவது ஆணா இருந்தால் பெண் வீட்டிலிருந்து, பெண்ணா இருந்தால் ஆண் வீட்டிலிருந்து சொத்து பத்து, சுகம், நலபலம், பெரும் பணம் வந்து உங்கள் வாழ்க்கையை நல்லா மேம்படுத்தும். இப்போ நான் சொல்றது எல்லாமே ஆயில் ரேகையில மேலெலும்புன கிளை இருந்ததுன்னா பெரும் பணம் வரும். சரிங்களா? அது மேட்டுக்கு போச்சுன்னா மேட்டோட பணம், குருமேட்டுக்கு போச்சுன்னா நல்ல ஒரு அதிகாரம் உள்ள வேலை, சனி மேட்டுக்கு போச்சுன்னா நல்ல வேலை மூலமா நல்ல பணம், சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா பெரும் புகழ், செல்வம், செல்வாக்கு, புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வியாபாரம் மூலமாக, பேச்சுத்துறை மூலமாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புண்டு. புத்தி ரேகையிலிருந்து, புத்தி ரேகையும் பணம் தரும். புத்தி ரேகையிலிருந்து மேல் நோக்கின ரேகைகள் சென்றால் எங்கு, அதாவது மேட்டுக்கு குருமேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க, அதிகாரம் உள்ள ஒரு பதவி மூலமாக பணம் வரும் புத்தியை கொண்டு. நல்லா புரிஞ்சுங்க, இது ஆயிலுங்கிறது அதிர்ஷ்டம், அதிர்ஷ்ட ரேகை. ஆயில் ரேகையிலிருந்து மேலெழும்புனா அதிர்ஷ்ட ரேகை, புத்தி ரேகையிலிருந்து மேலெழும்புனா புத்தியை கொண்டு வாழ்வில் உயரக்கூடிய ஒரு அமைப்பு. மேடுகளுக்கு சென்றால் மிகவும் சிறப்பு. இருதய ரேகையும் பணம் தரும். இருதய ரேகையிலிருந்து புதன் மேட்டுக்கு சென்றால் வியாபாரம், பேச்சுத்துறை மூலமாக வெற்றி. 50 வயசுக்கு மேல. நல்லா புரிஞ்சுங்க. புத்தி ரேகைனா 30 வயசுக்கு மேல, ஆயில் ரேகைன்னா எந்த வயசுல இருந்து போகுதோ அந்த ரேகை அந்த வயசுக்கு மேல போகிற பணம் வரும். புத்தி ரேகையில இருந்துன்னா 30 வயசுக்கு மேல, இருதய ரேகையில் இருந்ததுன்னா 50 வயசுக்கு மேல. அப்போ குருமேட்டுக்கு நல்ல ரேகை போச்சுன்னா நல்ல ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி மூலமாக பணம் கிடைக்கும். சனி மேட்டுக்கு இங்கிருந்து ஒரு ரேகை போச்சுன்னா இன்னொரு வருமானம், இன்னொரு வேலை, வருமானம் மூலமாக பெரும் பணம் வரும், இன்னொரு வருமானம். அதே மாதிரி சூரிய மேட்டுக்கு சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, வாழ்க்கையில் 50 வயசுக்கு மேலே டாப் பொசிஷன் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வியாபாரம் மூலமாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இப்போ நம்ம இந்த ஆரோக்கிய ரேகையை பார்த்தோம்னா ஆரோக்கிய ரேகையிலேருந்து எந்த மேட்டுக்கு போனாலும் மிகவும் சிறப்பு. அது வெட்டு துண்டு இல்லாமல் ஆரோக்கிய ரேகை இருந்து அதுலேருந்து மேலே போச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இப்போ நம்ம தார ரேகையை பார்த்துட்டோம். இப்போ விதி ரேகை, விதி ரேகையிலிருந்து இப்போ நம்ம கையில் பாருங்க, விதி ரேகை இது சனி மேட்டுக்கு வர்றது விதி ரேகை. இந்த விதி ரேகையிலிருந்து எப்படி சார் நமக்கு பணம் வரும்? ஒன்று ஒன்றா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆயில் பார்த்துட்டோம், புத்தி பார்த்துட்டோம், இருதயம் பார்த்துட்டோம். இப்போ விதியை பார்க்க போகிறோம். விதி ரேகை இப்படி சனி மேட்டுக்கு வர்றது விதி ரேகை, கீழே இருந்து கூட வரலாம். இந்த மாதிரி வருது. இதுல இருந்து ஒரு கிளை கிளைச்சி குருமேட்டுக்கு போனாலும் நல்லது, சூரிய மேட்டுக்கு போனாலும் நல்லது, புதன் மேட்டுக்கு போனாலும் நல்லது. குருமேட்டுக்கு போச்சுன்னா வேலை மூலமாக அதிகாரம் உள்ள இன்னொரு வருமானம் கிடைக்கும். இந்த விதிங்கிறது வருமானம். சின்ன வயசுலேருந்து கீழே இருந்து போயிடுச்சுன்னா சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு பணம் கையில் இருக்கும் சார்.
இப்போ குருமேட்டுக்கு போச்சுன்னா எந்த வயசுலேருந்து கிளை ஆராய்ச்சி குருமேட்டுக்கு போகுதோ அந்த வயசுலேருந்து பெரும் பணம் வேலை மூலமாக ஒரு அதிகார பதவி மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியல் பதவியாக கூட இருக்கலாம். அதே மாதிரி இந்த விதி ரேகையிலேருந்து சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா அந்த வயசில் பெரும் புகழ், செல்வம், செல்வாக்கு தன் முயற்சியால் ஏற்படும். அதே மாதிரி புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வியாபாரம் மூலமாக, பேச்சுத்துறை மூலமாக வெற்றி, செல்வம், செல்வாக்கு. அதே மாதிரி நம்ம சூரிய ரேகை கீழே இருந்து சூரிய ரேகை போச்சுனாலும் மிகவும் சிறந்த அமைப்பு. சூரிய ரேகையிலிருந்து கிளை கழிச்சு வேற மேட்டுக்கு போகுது சார், அதுவும் மிகவும் சிறந்த அமைப்பு. சூரிய ரேகை கீழே இருந்து வந்ததுன்னா பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ எந்த அளவுல இருந்து சூரிய மேட்டு புத்தி ரேகையிலேருந்து வருதுன்னு வச்சுங்க, வாழ்க்கையில 30 வயசுக்கு மேலதான் பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு. அதே மாதிரி இறுதி ரேகையிலேருந்து வருதுன்னு வச்சுங்க, 50 வயசுக்கு மேலதான் பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு, பெரும் பணம் வரும். இது சின்ன ரேகை வந்து சூரிய ரேகையிலிருந்து தான் எல்லா ரேகைக்கும் பலம் கிடைக்கிறது. சூரியன் தான் தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய ஒரு பவர் செக்டார்ஸ். நல்லா புரிஞ்சுங்க. எல்லா ரேகைக்கும் மெயின் வந்து விதி ரேகை இருக்கணும், பணத்துக்கு சூரிய ரேகை இருக்கணும். இல்லைன்னா பணம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்படும். பணம் கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது, சிக்கல் ஏற்படும். அதே மாதிரி இந்த விதி ரேகையும் இருந்து சூரிய ரேகையும் இருந்து விட்டால் பணம் சிறப்பாக வந்து சேரும். அதுக்கு அடுத்தது சூரிய ரேகையை பார்த்துட்டோம், ஆரோக்கிய ரேகையை பார்த்துட்டோம், களத்திர ரேகை. களத்திர ரேகை வந்து இது வந்து தார ரேகை, அதாவது இந்த மன்மத மேடு இருக்கு இல்லையா, இந்த புதன் மேட்டுக்கு கீழே இதுல இருந்து இது வரைக்கும் வர்றது அந்த களத்திர ரேகை. இந்த ரேகை மூலமாக பணம் எவ்வாறு வருகிறது? பெரும் பணம் வரணும்னா சந்திரமேட்டுல இருந்து விதி ரேகை போகுது சார். அப்ப திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆவாங்க. இங்க இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். அப்ப வியாபாரம் வெளியூர் மூலமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு பெரும் பணம் வந்து செட்டில் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப சுக்கரமேட்டுல இருந்து போச்சுன்னா திருமணத்துக்கு பிறகு பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் அந்த வாழ்க்கை துணை வீட்டிலிருந்து பணம் நிறைய வரும். கார், பங்களா, சொத்து, சுகம், பெரும் பணம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆயில் ரேகையில மேலெழும்பின கிளை இருந்தா நல்லது. கீழே எழும்பின கிளைகள் ஆயில் ரேகையில வந்ததுன்னா உங்களுக்கு வியாதியும் வரும், பணம் வரும், அதை அனுபவிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. இப்ப நம்ம இந்த கையில போட்டிருக்கோம் பாருங்க, இந்த ஆயில் ரேகை மேலெழும்பின கிளை வந்தா நல்லா மிகவும் சிறப்பு. இந்த புத்தி ரேகையில மேலெழும்பின கிளை வந்தா சிறப்பு. கீழே எழும்பின கிளைகள் வந்ததுனாலும் சிறப்பு. ஆனா ரொம்ப இருந்ததுன்னா மனம் வந்து ஏற இறங்க இருக்கும். அந்த வெட்டு துண்டு இல்லாம இருக்கணும். மெயினா வந்து வெட்டு துண்டு இல்லாம இருந்து அதுல மேல் நோக்கின கிளைகள் இருந்தா சிறப்பான பெரும் பணம் வரும். ஒன்று ஆயில் ரேகையிலேருந்து மேல் நோக்கின கிளை இருக்கணும், இல்லை புத்தி ரேகையிலேருந்து மேல் நோக்கின கிளை இருக்கணும், இருதய ரேகையிலேருந்து மேல் நோக்கின கிளை, இல்லைன்னா விதி ரேகையிலேருந்து, இல்லைன்னா சூரிய ரேகை, அதே மாதிரி ஆரோக்கிய ரேகை, இந்த திருமணமான பிறகு வருமானம் வரணும்னா சந்திரமேட்டிலேருந்து ரேகை போகணும், இல்லைன்னா சுக்கரமேட்டிலேருந்து ரேகை போகணும் சார். இந்த மாதிரி போச்சுன்னா தான் வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு நிறைய பெரும் பணம், அதாவது கைரேகையின் படி பெரும் பணம் தரும் ரேகை அமைப்பு. இப்ப ரேகை மூலமாக, எந்த ரேகை மூலமா பணம் வரணும்னாலும் வந்து முதல்ல விதி ரேகை நல்லா இருக்கணும். விதி தலையெழுத்துன்னு சொல்றோம் இல்லையா, அந்த விதி நல்லா இருக்கணும். விதியும் சூரிய ரேகையும் இருந்து இந்த ரேகைகள் இருந்ததுன்னா பெரும் பணம் வரும். இல்லைன்னா பணம் வரத்துக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. இருந்தாலும் உங்க கையை பார்க்கணும். கையை பார்த்துட்டு கையில ஆயில் ரேகையிலிருந்து மேல் எழும்பக்கூடிய கிளை இருக்கா, கீழே எழும்பக்கூடிய கிளை இருக்கா, அதன் மூலமா வருமானம் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. புத்தி ரேகையிலிருந்து மேல் எழும்பக்கூடிய கிளை இருக்கா, இல்ல இந்த புத்தி ரேகையில இப்படி கீழே வந்ததுன்னு வச்சுங்க, இது வந்து கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை மூலமாக வருமானம் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. இந்த புத்தி ரேகையில லைட்டா மேல எழும்பின கிளை இருந்ததுனாலும் பணம் சம்பாதிக்கிறதுல அவங்களுக்கு எண்ணம் இருக்கும், நாட்டம் இருக்கும், வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. இந்த புத்தி ரேகையிலிருந்து மேட்டுக்கு போச்சுன்னா மிகவும் சிறந்த புத்தியால் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து இருதய ரேகையிலிருந்து, இருதய ரேகை இப்படி வருது சார், இருதய ரேகையிலிருந்து மேல் நோக்கான கிளை எங்க போனாலும் மிகவும் சிறந்த அமைப்பு. இருதய ரேகையிலிருந்து கீழே இப்படி வருது சார், பாசம் அதிகமாக இருக்கிறது, அன்பு அதிகமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மேல் எலும்புனா பணம் வரும், கீழே எலும்புனா பாசம் அதிகம். அதே மாதிரி இந்த ரேகை புத்தி ரேகை கீழே இறங்கி இப்படி சந்திரமேட்டுக்கே வந்ததுன்னா சரியில்லாத அமைப்பு. சரியில்லாத அமைப்புனா இதுலயும் ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு. கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை மூலமா வாழ்க்கையில் பணம் நிறைய வரும், வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல ரொம்பவும் கீழே சந்திரமேட்டுக்கு இறங்கக்கூடாது. சந்திரன் பக்கம் இப்படி திரும்பி இருந்ததுன்னா நல்லது. சந்திரமேட்டுக்கே கீழே இறங்குச்சுன்னா ரொம்ப மனம் பாதிக்கப்படும், மனநோய் வருவதற்கு வாய்ப்புண்டு. இப்ப நம்ம பெரும் பணம் வரணும்னா மேல் நோக்கின கிளைகள் இருந்ததுன்னா, மேட்டுக்கு சென்றதுன்னா பெரும் பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நம்ம புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகையிலிருந்து கிளை கழிச்சு மேலே போகணும். அது மாதிரி போச்சுன்னா பெரும் பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சந்திரமேட்டிலிருந்து சுக்கரமேட்டிலிருந்து போச்சுன்னா பணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் நோக்குன கிளைகள் மேட்டுக்கு சென்றால் பெரும் பணம் வரும். எந்த ரேகையிலிருந்து போனாலும் சரி, எந்த மேட்டுக்கு போனாலும் சரி, அந்த புத்தி ரேகையில மட்டும் அப்படியே அந்த ரேகையிலிருந்து கிளை கழிச்சு மேட்டுக்கு போறது, குரு மேட்டுக்கு போகலாம், சூரிய மேட்டுக்கு போகலாம். மித்த மேடுகளுக்கு போனால் அந்த வயதில் உங்களுக்கு மரணம் சம்பவிக்க வாய்ப்பு உண்டு. நல்லா பார்த்துங்க. இந்த புத்தி ரேகையிலேருந்து இப்படி ஒரு கிளை கலைச்சி இப்படியே வருது, கிளை கலைச்சி இப்படி இது மேட்டுக்கு சனி மேட்டுக்கு போகுது சார். அந்த வயதில் உங்களுக்கு மரணம் கூட சம்பவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது போகக்கூடாது. அதே மாதிரி இதுல இருந்து ஒரு கிளை வந்து இந்த புதன் மேட்டுக்கு போகக்கூடாது. சூரிய மேட்டுக்கு போகலாம், குரு மேட்டுக்கு போகலாம். புதன் மேட்டுக்கு போச்சுன்னா அது வந்து உங்களுக்கு அந்த வயதில் பணத்திற்காக வேண்டி நீங்கள் தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. கிளை கலைச்சி போகக்கூடாது. கிளை கலைக்காம இப்படி நேராக போச்சுன்னா நல்லதான். இப்படி புத்தி ரேகையிலேருந்து இப்படி கிளைங்கிறது அதுல இருந்து அப்படி வளைஞ்சு தெரியும் உங்களுக்கு. இப்படி ஒரு ரேகை வருது, இந்த ரேகையிலிருந்து இப்படி மேல் நோக்குன கிளைனா இப்படி போகிறோம், ரேகைனா இப்படி வரும், இப்படி இதுல இருந்து போகுதுன்னா இப்படி வரும். அது ரெண்டு பேருக்கும் டிஃபரன்ஸ் தெரியும். கிளை கலைச்சி போச்சுன்னா தவறு, ரேகையா போச்சுன்னா நல்லது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. உங்க கையில இருந்து எந்த ரேகையிலிருந்து, இந்த 7 ரேகை சொல்லியிருக்கேனே, எந்த ரேகையிலிருந்து மேல் நோக்கான கிளை இருக்கான்னு பாருங்க. இல்லை சந்திர மேட்லேருந்து விதி ரேகையோ சந்திர மேட்லேருந்து வேற மேட்டுக்கு ரேகை போச்சுன்னா திருமணமான பிறகு வாழ்க்கையில் பெரும் பணம் வரும். அதே மாதிரி சுக்கிர மேட்லேருந்து ரேகை போச்சுன்னா பெரும் பணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உங்க கையை பாருங்க, எந்த ரேகையிலிருந்து மேல் நோக்கான கிளைகள் எவ்வளோ இருந்தாலும் மிகவும் சிறந்த அமைப்பு, பெரும் பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.